அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். விருச்சிகம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் எதை பத்தி பார்க்க போறோம்னா, 30 ஆண்டுக்கு பிறகு ஏற்படக்கூடிய சனிப்பெயர்ச்சினால விருச்சிகம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய நன்மைகளை தானங்க நம்ம பார்க்க போறோம். வீடியோ பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி முருகரை வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். விருச்சிகம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் விழுறதே எழறதுக்கு தான் அப்படிங்கிறத உண்மையா புரிஞ்சுக்கிட்டவங்க தான் நம்மளுடைய விருச்சிகம் ராசிக்காரங்க. விருச்சிகம் ராசிக்காரங்க ஒரு குறிக்கோள்னு ஒன்று வச்சுக்கிட்டு அதனை அடையிறதுக்கான காலநிலைகளை தாண்டி ஒவ்வொரு நாளும் உறங்காம உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க நம்மளுடைய விருச்சிகம் ராசிக்காரங்க. இவங்களுடைய குணம் எப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க, உண்மைக்காக நேர்மைக்காக உயிரை கூட கொடுப்பாங்க. தான் வாழ்க்கையில 1008 பிரச்சனை இருந்தாலும் அடுத்தவங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனை ஏற்படுது அப்படிங்கறத தெரிஞ்சாவே ஓடோடி போய் உதவி செய்வாங்க. அந்த அளவுக்கு தங்கமான குணம் கொண்டவங்க தான் நம்மளுடைய விருச்சிகம் ராசிக்காரங்க. விருச்சிகம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் யாரை நம்பணும், யாரை நம்பக்கூடாது, யார் கூட பேசணும், யார் கூட பேசக்கூடாது அப்படிங்கிற வாழ்க்கையோட நெளிவு சுழிவுகள் கூட தெரியாம கள்ள கபடம் இல்லாம வாழ்ந்துட்டு இருப்பாங்க நம்மளுடைய விருச்சிகம் ராசிக்காரங்க. நட்புக்காக உயிரை கூட கொடுப்பாங்க. வீட்டுல இருக்கிற மரியாதைக்காக என்ன எல்லைக்கு வேணாலும் போவாங்க. தனக்காக வாழ்ற வாழ்க்கையை விட தான் குடும்பத்துக்காகவும் தன்னை சுத்தி இருக்கிறவங்களுக்காகவும் தான் இவங்க வாழ்க்கையே வாழ்வாங்க. அந்த அளவுக்கு தங்கமான குணம் கொண்டவங்க தான் நம்மளுடைய விருச்சிகம் ராசிக்காரங்க. சமுதாய மாற்றத்துக்காக போராடுவாங்க. தான் குடும்பம் நல்லா இருந்தா போதும் அப்படின்னு தன்னலம் இல்லாம எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் வாழ்க்கையில முன்னேறணும் அப்படிங்கிற நல்லெண்ணம் கொண்டவங்களா நம்மளுடைய விருச்சிகம் ராசிக்காரங்க இருப்பாங்க. இந்த காலத்திலயும் இப்படியெல்லாம் மனுஷங்க இருப்பாங்களா அப்படிங்கிறது கேள்விக்குறிதாங்க. ஆனா நம்மளுடைய விருச்சிகம் ராசிக்காரங்க இருக்கதாங்க செய்யறாங்க. எல்லாரையும் ஈஸியா நம்பிடுவாங்க. எல்லாருக்கும் நல்லதே செய்வாங்க. செய்யற காரியத்தை முடிக்காம நிம்மதியா அவங்களால சாப்பிடக்கூட முடியாது, தூக்கமும் வராது. மனசுல அதை ஓட்டம் ஓடிக்கிட்டே இருக்கும். நம்ம அந்த வேலையை முடியலையே முடிக்கலையே அப்படிங்கிறது எண்ணம் அவங்க மனசுல தோணிக்கிட்டே இருக்கும். பெரியவங்களுக்கு மதிப்பு மரியாதை கொடுப்பாங்க. இவங்களோட இலக்கு அடைய வரைக்கும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. எல்லா விஷயத்தையும் அறிவறிந்து திட்டமிட்டு செயல்படுவாங்க. பழக்க வழக்கம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். இவங்களுடைய வாழ்க்கை அமோகமாக இருக்குங்க. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தவங்க தான் நம்மளுடைய விருச்சிகம் ராசிக்காரங்க. திருக்கணித ஜோஸ்திரப்படி 30 ஆண்டுக்கு ஒரு முறைதான் இந்த கும்பம் ராசியிலிருந்து மீனம் ராசிக்கு சனி பகவான் வர்றதுக்கு 30 வருஷம் ஆயிடுச்சுங்க. அதன்படி உங்களுடைய மீனம் ராசிக்கு வர்றதுனால உங்க வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்கள் வரப்போகுது இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக. ஒவ்வொரு ராசியிலும் 2.5 ஆண்டுகள் கடந்து கடந்துதான் சனி பகவான் வருவாரு. 30 ஆண்டுக்கு பிறகு நடக்கக்கூடிய இந்த அதிசயம் தான் இந்த சனி பெயர்ச்சி. இந்த சனி பெயர்ச்சி விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு சாதகமான பலன்களை அள்ளித்தரப்போகுதுங்க. மீனம் ராசியிலிருந்து தன மூன்றாம் ராசியில இருந்து தனது மூன்றாம் பார்வையாளர் ரிஷபம் ராசியும், ஏழாம் பார்வையாளர் கன்னி ராசியையும், 10ஆம் பார்வையாளர் தனுசு ராசியும் பார்க்கறாருங்க. விருச்சிகம் ராசிக்கான சனி பெயர்ச்சி பலன்களை நம்ம விரிவா இந்த வீடியோ பதிவுல விளக்கமா பார்க்கலாங்க. ஒவ்வொன்னா பார்க்கலாங்க. எல்லாருடையும் கண்டிப்பாக நடந்து கொள்ளும் விருச்சிகம் ராசிக்காரங்களே இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு துணிச்சலாகவும் சுறுசுறுப்புடனும் செயல்பட போறீங்க. வாக்கு தவற மாட்டீங்க. உழைப்பின் மூலம் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்க போகுது. கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க. கிரகநிலை எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுவரைக்கும் உங்களது சுகஸ்தானத்தில் இருக்கும் சனி பகவான் விலகி பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு செல்றாருங்க. மூன்றாம் பார்வையால கலசுரஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையால லாபஸ்தானத்தையும், 10ஆம் பார்வையால தனவாக்கு குடும்பஸ்தானத்தையும் பார்க்கறாருங்க. உங்களுடைய குடும்பத்துல நிம்மதி நிலவும், பண கஷ்டங்கள் எல்லாம் குறையும், சந்தோஷம் இரட்டிப்பாகும். உங்க வாழ்க்கையில இரட்டிப்பான மகிழ்ச்சி காணப்படும். சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க. உங்களுடைய வாழ்க்கையில துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது. சந்தோஷம், சிரிப்பு மட்டும்தான். அப்படியே சந்தோஷமான வாழ்க்கையை நீங்க வாழ்ந்துட்டு இருக்க போறீங்க. எல்லாரும் பார்த்து பொறாமப்படுற அளவுக்கு உங்க வாழ்க்கையே மாறப்போகுதுங்க. குடும்பத்துல இருந்த அனைத்து குழப்பங்களும் காணாம போக போகும். உங்களுடைய தனித்தன்மை வந்து இந்த உலகத்துல நிச்சயமா நீங்க காட்டுவீங்க. உங்களுடைய தனித்திறமைகள் நிச்சயமா இந்த காலகட்டத்துல நீங்க வெளிப்படுத்துவீங்க. உடல் சோர்வெல்லாம் காணாம போயிரும். உடலில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் காணாம போயிரும். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் அதிகரிக்கும். நீங்க நினைச்ச காரியங்கள் நினைச்சபடி தடைகள் இல்லாம நீங்க நினைச்சபடி நடக்கும். குடும்பத்துல மருத்துவ செலவுகள் குறையுங்க. தாயார் வழியிலிருந்து வந்த மனஸ்தாபங்கள்லாம் மறந்து சந்தோஷமான வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க. குடும்பத்துல உற்றார் உறவினர்களோட வருகையால சந்தோஷமான நிகழ்ச்சிகள்லாம் உங்க குடும்பத்துல நடக்கும். இதனால் வரைக்கும் தடைப்பட்ட சுபகாரியங்கள் எல்லாம் தங்கு தடையின்றி நடக்குங்க. திருமணம், காதுகுத்து, குழந்தை பேறு எல்லா நிகழ்ச்சிகளும் நீங்க நினைச்சபடி சந்தோஷமா நடக்குங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு சிறப்பான பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்குங்க. சக ஊழியர்கள் வந்து உங்களுக்கு பக்கபலமா இருக்கக்கூடிய காலகட்டமா இருக்குதுங்க. உரிய நேரத்துல பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்குங்க. சோம்பலுக்கு இடம் கொடுக்காம முயற்சி பண்ணிக்கிட்டு உழைச்சிக்கிட்டே இருங்க. நிச்சயமா உங்க முயற்சிக்கு வெற்றி கிடைக்குங்க. வியாபாரிகளுக்கு தொழில இருந்த போட்டி குறைஞ்சிருங்க. லாபம் அதிகரிக்கும். நண்பர்களும் வாடிக்கையாளர்களையும் அரவணைத்து செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்குங்க. கொடுக்கல் வாங்கல மட்டும் நீங்க கவனமா இருந்துக்கணும். நீங்க செய்யக்கூடிய கடமைகளை நீங்க தான் செய்யணும். அடுத்தவங்க செய்வாங்க, அடுத்தவங்க பண்ணுவாங்க அப்படின்னு நீங்க செய்யக்கூடிய கடமைகளை அடுத்தவங்க கிட்ட ஒப்படைக்க கூடாதுங்க. அரசியல்வாதிகளை பணியாற்றும் திறன் அதிகரிக்குங்க. கட்சி மேலதிகாரத்தில் உற்சாகத்துடன் செயல்படுவீங்க. கட்சியின் புதிய பொறுப்புகளை நீங்க நினைச்சபடி நிச்சயமா வெற்றியா செஞ்சு முடிச்சிருவீங்க. கலைத்துறையினருக்கு எதிர்பார்த்த வாய்ப்புகள் கிடைக்குங்க. உங்கள் பெயரும் புகழும் உயரப்போகுதுங்க. ரசிகர்களோடு கருத்து வேறுபாடுகள்லாம் ஏற்பட நிறைய வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க. உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குதுங்க. பெண்மணிகளை பொறுத்தவரை புதிய ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ போறீங்க. குடும்பத்துல சந்தோஷம் நிம்மதி அதிகரிக்க போகுது. நிலம் வாங்க போறீங்க, வீடு வாங்க போறீங்க.
வாகனங்கள் எல்லாம் வாங்க போறீங்க. ஆனா வாகனங்கள் வாங்கினது கூட பரவாயில்ல, வாகனத்துல பயணம் செல்லும் போது கொஞ்சம் கவனமா செய்யணும். தலைக்கவசம் அணிஞ்சுக்கணும், மது அருந்தி கொண்டு செல்லக்கூடாது. கால் வந்துச்சுன்னா, ஃபோன் கால் வந்துச்சுன்னா வண்டியை நிறுத்திட்டு காலை பேசிட்டு அப்புறம் நம்ம வண்டியில கிளம்பி போகணும். இதையெல்லாம் நம்ம கண்டிப்பா செயல்படுத்தியே ஆகணும். அப்பதான் நம்ம வாழ்க்கை சிறப்பா இருக்குங்க. விருச்சிகம் ராசிக்காரங்களே, ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் எப்படி இந்த சனி பெயர்ச்சி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி ஒவ்வொருத்தவங்களுக்கு பார்க்கலாங்க. முதலாவதாக விசாகம் 4வது பாதம். உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி என்ன விதமான பலன்களை தருதுன்னு பார்த்தீங்கன்னா, புதிய வேலை தேடவங்களுக்கு நீங்க தேடுற அளவுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுக்கு வேலை கிடைக்கும். சம்பள உயர்வு, பதவி உயர்வெல்லாம் நிச்சயமா கிடைக்கும். குடும்பத்தில் இது நாள் வரைக்கும் இருந்த பிரச்சனைகள்லாம் காணாம போய் இதமான சூழ்நிலை காணப்படுங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த ஈகோ பிரச்சனையெல்லாம் காணாம போயிரும். உங்களுடைய சுற்றத்தார்கள் உங்களுடைய பேரையும் புகழையும் ஊரறிய பேசுவாங்க. நீங்க வேலை செய்யற இடத்துல சக ஊழியர்கள் உங்களுடன் கூட பிறந்த தம்பி தங்கச்சியா பழகுவாங்க. உங்க வாழ்க்கையில மென்மேலும் நல்லது அதிகரிக்கணுமா இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற விநாயகர் ஆலயத்திற்கு சென்று விநாயகரை மனதார வேண்டி வாருங்க. உங்க வாழ்க்கையில இருக்கிற குழப்பமெல்லாம் காணாம போய் உங்களுடைய மனதுல ஒரு நிம்மதி தெளிவு பறைக்கும், நிம்மதியான உறக்கம் உங்களுக்கு கிடைக்குங்க. அடுத்ததாக இருக்கக்கூடிய நட்சத்திரம்னு பார்த்தா அனுஷம். உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி என்ன விதமான பலன்களை தருதுன்னு பார்த்தோம்னா, கும்பம் ராசியிலிருந்து மீனம் ராசிக்கு ஏற்படக்கூடிய இந்த சனி பெயர்ச்சியினால 30 ஆண்டுக்கு பிறகு உங்களை எதிர்த்தாங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லாருமே பரலோகம் தான். அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்க போகுது. குடும்பத்துல வீண் வாக்குவாதம் ஏற்பட்டு நீங்கும். பிள்ளைகளின் மூலம் செலவுகள் இருக்கும். இருந்தாலும் அது நல்ல செலவுகளாக தாங்க இருக்கும், சுப செலவுகளாக தான் இருக்கும். படிப்பு ரீதியான செலவுகள் அந்த மாதிரி தான் இருக்கும். பயணங்கள் செல்ல நேரலாம், ஆனால் பயணங்களின் மூலம் உங்களுக்கு ஆதாயம் இருக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமான பலன்களை தான் தருங்க. அதனால பெரிய பிரச்சனை எல்லாம் வராது. குடும்பத்துல அமைதி நிலவும், நிம்மதியான உறக்கம் கிடைக்கும். உடல்நிலையில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் காணாம மறைஞ்சிரும். உங்க வாழ்க்கையில மென்மேலும் நல்லதெல்லாம் அதிகரிக்கணுமா இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஆஞ்சநேயர் ஆலயத்திற்கு சென்று ஆஞ்சநேயரிடம் உங்க வாழ்க்கையில இருக்கிற குறைகளையும் நிறைகளையும் சொல்லி வாருங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நன்மைகள் உங்களுக்கு இரட்டிப்பா கிடைக்கும். நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். ஓம் ஆஞ்சநேயரே போற்றி, ஓம் ஆஞ்சநேயரே போற்றி, ஓம் ஆஞ்சநேயரே போற்றி, என்னை காக்கும் ஆஞ்சநேயரே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். அடுத்ததாக இருக்கக்கூடிய நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம். உடல் நலக் கோளாறுகள் நீங்கி சுகம் உண்டாகுங்க. பணவரத்து கூடுங்க. நீங்க 4 பேர்த்துக்கிட்டு கடன் வாங்கி வாழ்ந்துட்டு இருந்த வாழ்க்கை போய் நீங்க 4 பேருக்கு கடன் தர அளவுக்கு உயர்வீங்க. திருமண தடை நீங்கி திருமணம் நடக்கும். குழந்தை பேரு இல்லாதவங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்கும். பூர்வீக சொத்துல பிரச்சனை இருந்தவங்களுக்கு பிரச்சனையெல்லாம் நீங்கி உங்க கையில வர வேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரும். குடும்ப ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளும் காணாமல் போகும். நிம்மதியான தூக்கத்தை நீங்க அனுபவிக்க போறீங்க. இந்த உலகத்துல எவ்வளவு அழகான விஷயங்கள் இருக்கு அப்படின்னு இந்த உலகத்தை நீங்க ரசிக்க போறீங்க.
உங்க வாழ்க்கையில மென்மேலும் நல்லதே அதிகரிக்கணுமா இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற முருகர் ஆலயத்திற்கு சென்று முருகரை மனதார வேண்டி வாருங்க. உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய நன்மைகள் உங்களுக்கு இரட்டிப்பா நடக்கும். நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும். விருச்சிகம் ராசிக்காரர்களே, மனதை மட்டும் ஒரு நாளும் தளர விட்டுறாதீங்க. உங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நன்மைகள் நடந்துகிட்டே இருக்கும். இந்த உலகத்துல எவ்வளோ அழகான விஷயங்கள்லாம் இருக்கு. நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம், எவ்வளோ ஐம்பூதங்கள் எவ்வளோ அழகா இருக்கு. அதை ரசிச்சு கத்துக்கிட்டோம்னாவே நம்ம வாழ்க்கையில இருக்கிற ஒவ்வொரு பிரச்சனைகளும் பிரச்சனையே கிடையாதுங்க. அதெல்லாம் சும்மா அடுத்தவங்களுக்காக எதிர்பார்க்கறது, அன்புக்காக ஏங்குறது, இதெல்லாம் சும்மா தேவையில்லாத விஷயம். நம்மளுக்காக வாழணும், வாழ்ற வாழ்க்கையை ரசிச்சு வாழணும். வாழ்க்கை அப்படிங்கிறது இன்பம் துன்பங்கள் கலந்தது அப்படிங்கிறத நம்ம எப்ப புரிஞ்சுக்கிறோமோ அப்பவே நம்மளுடைய வாழ்க்கை சிறப்பா மாறிடுங்க. விருச்சிகம் ராசிக்காரர்களே, நம்மளுடைய இந்த சனி பெயர்ச்சி 30 ஆண்டுக்கு பிறகு உங்களை மட்டும் யார் எதிர்த்தாலும் அவங்களுக்கு பரலோகம் தாங்க விருச்சிகம் ராசிக்காரர்களே. அந்த அளவுக்கு இந்த சனி பெயர்ச்சி உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துதுங்க. இந்த சனி பகவான் மீனம் ராசியில இன்னும் எத்தனை நாளைக்கு இருப்பார் அப்படின்னு பார்த்தோம்னா 2027 ஜூன் மாசம் வரைக்கும் நம்மளுடைய மீனம் ராசியில் இருப்பார். அது வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷமான பலன்களை அள்ளித்தரப்போறார். உங்களுடைய வாழ்க்கையில் நல்லதையெல்லாம் செய்ய போறார். உங்களுக்கு நல்லவங்க யாரு கெட்டவங்க யாரு அப்படிங்கிற வாழ்க்கையோட பாடத்தை நீங்க கத்துக்கிறதுக்கான ஒரு பாடத்தை அவர் புகற்ற போறார். உங்க வாழ்க்கையில சந்தோஷமெல்லாம் இரட்டிப்பா கிடைக்க போகுது. நீங்களே எதிர்பாராத அளவுக்கு உங்க வாழ்க்கையில நன்மைகள் நடக்க காத்துட்டு இருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இன்னும் அதிக அளவுல நன்மை நடக்கணுமா இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க. நிச்சயமா நீங்க நினைச்சதை விட அதிகமாவே உங்களுக்கு நன்மைகள் நடக்குங்க. முடிந்த போதெல்லாம் செவ்வாய்க்கிழமை தோறும் துர்க்கை அம்மனை வழிபடுங்க. அந்த அம்மன் பார்த்துக்குவாரு. உங்க வீட்டுல இருந்த பிரச்சனையெல்லாம் காணாம போயிரும். சந்தோஷம் இரட்டிப்பாகும். மனசுல ஒரு நிம்மதி தெளிவு பிறக்கும். நிம்மதியா தூங்குவீங்க. மனக்குழப்பம் இல்லாம இருப்பீங்க. உங்க வாழ்க்கையே சிறப்பா இருக்கும். அந்த அளவுக்கு தெய்வம் உங்களுக்கு நல்லது செய்யும் நம்ம துர்க்கை அம்மன். ஓம் துர்க்கையே போற்றி, ஓம் துர்க்கையே போற்றி, ஓம் துர்க்கையே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.